بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அரபு மொழி அறியாத மக்களும் திருக்குர்ஆனை எளிதில் ஓதுவதற்காக வாரத்திற்கு 2 நாட்கள் குர்ஆனை எளிதில் ஓதிட என்ற தலைப்பில் நிகழ்ச்சியை நடத்தி வருகிறோம். இதுவரை நடத்திய பாடங்களை மனதில் நன்கு பதிய வைப்பதற்காக ஏற்கனவே நடத்திய பாடங்களிலிருந்து உங்களுக்கு அதை எடுத்துக்காட்டி தெளிவுபடுத்திக் கொள்வோம். இப்போது உங்கள் முன்னே காட்டப்படுகிற இந்த பேஜ், இந்த பக்கம், முதலாவது அலிஃப் என்ற எழுத்தை பாருங்கள். வலது பக்கத்தில் அலிஃப் இருக்கிறது. அலிஃபுக்கு மேலே ஒரு கோடு போட்டிருக்கிறாங்க, இது ஆ. இந்த எழுத்து ஒரு சொல்லுடைய ஆரம்பத்திலையும் வரும், நடுவுலையும் வரும், கடைசிலையும் வரும். இந்த அலிஃப் என்கிற சொல்லு ஒரு அலிஃப் என்கிற எழுத்து ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தாகவும் வரும், ஒரு சொல்லுடைய நடு எழுத்தாகவும் வரும், ஒரு சொல்லுடைய கடைசி எழுத்தாகவும் வரும். இப்படி முதல்ல வந்து அந்த எழுத்து எப்படி இருக்கும், நடுவில் வந்து அந்த எழுத்து எப்படி இருக்கும், கடைசியில் வந்து அந்த எழுத்து எப்படி இருக்கும் என்று ஒவ்வொரு எழுத்துடைய விஷயங்களையும் அந்த 3 மாறுதல்களையும் இந்த படத்தில் உங்களுக்கு காட்டியிருக்கிறோம். முதலாவது ஆ என்ற எழுத்து இருக்கு இல்லையா, அதுக்கு அடுத்ததை பாருங்க, முதலில் மேலே போட்டிருக்கோம். முதலில் முதல்ல வரும் பொழுது ஆங்கிறது தனியாக தான் நிற்கும். ஏன் அப்படி நிற்கிது? அலிஃபுக்கு அப்புறம் எதையும் சேர்க்கக்கூடாது. நீங்கள் முன்னாடி படிச்சிருக்கிறீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆ ஹா த அஹத. இந்த ஆ ஒன்று இருக்குது, ஒரு ஹா ஒன்று இருக்குது, ஒரு தால் ஒன்று இருக்குது. இந்த 3 எழுத்தையும் வச்சு மூணுக்குமே வந்து அகர குறியீடு தான் இருக்குது, மேலே உள்ள குறியீடு தான் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இதை எப்படி எழுதுகிறோம்? ஆ என்பதை வந்து தனித்து எழுதுகிறோம் முதல்ல வரும்போது. ஏன் தனித்து எழுதுறோம்னு கேட்டால், அந்த ஆவோட ஹாவை நம்ம சேர்க்கலை. ஏன்னா சேர்க்கக்கூடாத 6 எழுத்துல இது ஒன்று. அலிஃபு தாலு தாலு ராசா வாவுன்ற அந்த 6 எழுத்துல அலிஃப் ஒரு எழுத்தா இருக்கிறதுனால சேர்க்கலை. ரெண்டாவது பாருங்க, ச அல சா இருக்குது, அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, அதுக்கப்புறம் லாம் இருக்குது. இந்த இடத்துல சீனுக்கு அப்புறம் அலிஃப் வந்திருக்குது. சீன்கிற எழுத்து முதல் எழுத்தாக வந்திருக்குது, இரண்டாவது எழுத்தாக அலிஃப் வந்திருக்கிறது, மூன்றாவது எழுத்தாக லாம் வந்திருக்கிறது. இப்படி வரும் பொழுது சீனோடு அலிஃபை சேர்த்துடுறோம்.
சீனுக்கு அப்புறம் அலிஃப் இருக்குல்ல, சீனை அலிஃபை ஒட்டிடுறோம். ஒட்டி அந்த அலிஃபை அப்படி நீட்டி விட்டுறோம். ஏன்னு கேட்டால் அலிஃபுக்கு முன்னாடி சேர்க்கலாம், பின்னாடி தான் சேர்க்கக்கூடாது. அலிஃபுக்கு அடுத்து தான் ஒரு எழுத்தை சேர்க்கக்கூடாதே தவிர அலிஃபுக்கு முன்னாடி வந்து ஒரு எழுத்தை வந்தால் சேர்க்கலாம். அப்போ சீனுக்கு அப்புறம் அலிஃபு வந்தால் சீனை அலிஃபை சேர்த்து எழுதுறோம். லாமை வந்து தனியாக எழுதிடுறோம். ஏன் லாமை தனியாக எழுதியிருக்கிறோம்? அலிஃபுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது. அலிஃபுக்கு அப்புறம் லாமு வந்துருக்குது, அது தனியாக இருக்கும். இது எப்படி படிக்கணும்? சா அ ல ச அல சானா, அலிஃபுக்கு மேலே கூட ஆனா, லாமுக்கு மேலே கூட போட்டால் லானா, ச அல அப்படின்னு படிக்கிறோம். அதே மாதிரி வந்து மூணாவதாக ஒரு படம் போட்டிருக்கு பாருங்க, மூணாவது வார்த்தை. அது என்ன வார்த்தைன்னா தால் இருக்கிறது, ரா இருக்கிறது, அப்புறம் ஒரு அலிஃப் இருக்கிறது. இப்போ நம்ம அலிஃபை மட்டும் கவனிச்சுக்கிறோங்க, வேற எழுத்து எப்படி மாறுதுங்கிறது அந்த எழுத்து வரும்போது சொல்லிக்கிறோம். அலிஃபை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்ல வரும்போது பாருங்க அப்படி தனியாக நிற்கிது, நடுவில் வரும்போது பாருங்க முந்தின எழுத்தோட சேர்ந்துக்கிறது, லாஸ்ட்ல வரும்பொழுது தாலு ரா அலிஃபுன்னு இருக்குல்ல, அந்த அலிஃபு வந்து தனியாக நிற்கிது. தனியாக நிற்கிறது காரணம் என்னன்னு கேட்டால் ராவுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால, ராவுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாதுங்கிறதுனால மூணு எழுத்துமே சேர்க்கக்கூடாத எழுத்து. தாலுக்கு அப்புறம் ராவை சேர்க்கக்கூடாது, ராவுக்கு அப்புறம் அலிஃபை சேர்க்கக்கூடாது. அப்புறம் ஏன் சேர்க்கக்கூடாத எழுத்தாக வர்றதுனால தான் ஒரு சொல்லு தான் இது. ஆனால் மூணும் தனித்தனியாக எழுதுறோம். இது பிரச்சனை இல்லை, இந்த அலிஃபை மட்டும் பார்த்துக்கிறோங்க. அப்போ அலிஃபு வந்து நடுவில் வந்தால் மட்டும்தான் ஒரு கோர்த்து மாறிக்கிறது. ஃபர்ஸ்ட்லேயோ லாஸ்ட்லேயோ வந்தால் அது இந்த அலிஃபுடைய வடிவத்தில் இருக்குது. அடுத்து ரெண்டாவது பாருங்க, பாங்கிற எழுத்தை போட்டிருக்கிறோம். இந்த பாங்கிற எழுத்து வந்து முதல்ல வரும்போது எப்படி வரும்? ஒரு சொல்லுடைய முதல் எழுத்தாக பா இருக்குது. ஒரு சொல்லுடைய நடு எழுத்தாக, ரெண்டாவது எழுத்தாக, மூணாவது எழுத்தாக, நாலாவது எழுத்தாக, இப்படி நடுவில் வரக்கூடிய எழுத்தாக பா இருக்குது. கடைசியில வந்து முடியக்கூடிய எழுத்தாக பா இருக்குது. அப்ப அந்த பா என்கிற ஒரு எழுத்து தான் என்ன மாதிரியெல்லாம் மாறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உள்ள பாருங்க, பா ஒன்று இருக்குது, ரா ஒன்று இருக்கிறது, ஆ ஒன்று இருக்கிறது. பாங்கிற எழுத்து, தால்ங்கிற எழுத்து, அலிஃபுங்கிற எழுத்து மூணும் இருக்கிறது. இப்ப பாவுக்கு அப்புறம் அந்த தாளை சேர்க்கிறோம்ல, அப்படி சேர்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டா, இந்த பாண்டு தனியா எழுதும் போது அதனுடைய சைஸ் கொஞ்சம் நீளம் பெருசா இருக்குது. இந்த சேர்த்து எழுதுற இடத்துல பாருங்க, பாவுடைய அளவு சின்னதா போயிடும். இவ்வளவு நீட்டி எழுதாம இவ்வளவு சுருக்கிறோம். இந்த பாங்கிறது இப்படி நீளம் இவ்வளவு அகலமா இருந்தது, சுருக்கிறோம். நமக்கு கீழே ஒரு புள்ளி வச்சு அது மட்டும் அடையாளத்துக்கு போதும் பாண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்ப இந்த பா என்பதை அப்படி சேர்த்து எழுதும் போது அப்படி சின்னதாக அப்படி போட்டா போதும். இப்படி பெருசா இழுத்து ஃபர்ஸ்ட்ல வரும்போது, ஃபர்ஸ்ட்ல வரும், லாஸ்ட்ல வரும்போது பெருசாகவே எழுதிடணும். ஃபர்ஸ்ட்ல முதல் எழுத்தாக பா வந்துச்சுன்னு சொன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த பாவுடைய அந்த இவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. பா என்பது வந்து எழுத்துங்கிற கீழே வர்றதுல பாவை பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குது. அது பெருசுன்னா நல்லா அகலமா இருக்குது. அதை என்ன செய்யறோம்னு கேட்டா அடுத்த எழுத்தோடு சேர்க்கும் போது பாவோட தாளை சேர்க்கணும். அதுக்கு எதை வேணாலும் சேருங்க. சேர்த்தீங்கன்னு சொன்னா அந்த பாவை இவ்வளவு கூட இழுக்க வேண்டியதில்லை. சும்மா லேசாக வளைச்சா போதும். லேசாக ஒரு குண்டு மாதிரி வளைச்சி விட்டுட்டு கீழே ஒரு புள்ளி, அந்த பாவை கொண்டு போய் தாளில் கொண்டு போய் ஒட்டி சேர்த்துட்டோம். ஆச்சா, இந்த பாவோட வடிவத்தை பாருங்க. இந்த பாவுக்கும் அந்த பாவுக்கும் நிறைய வித்தியாசம் உங்களுக்கு தெரியுது. ஆனால் அடிப்படை வித்தியாசம் இல்லை. அடிப்படை என்ன? அந்த வளைவு, கீழே ஒரு புள்ளி, அந்த விஷயத்துல ஒன்னா இருக்கிறதுனால அந்த எழுத்து விளங்கி கொள்வோம். இது எப்படி படிக்கணும்? பா தா ஆ, ப பானா தானா ஆனா இப்படின்னு படிச்சிடணும். அதே மாதிரி வந்து நடுவுலன்னு போட்டிருக்கோம் பாருங்க, அதை பாருங்க. அதுல என்ன இருக்குது? சாது இருக்குது, நடுவுல பா வருது, கடைசியில ரா வருது. நம்ம பாவை மட்டும் கவனிச்சு வச்சுக்கிறோங்க, மற்ற எழுத்தை கவனிக்க வேணாம். அது அந்தந்த எழுத்து வரும்போது பார்த்துக்கிறோம். பாங்கிற எழுத்து ஃபர்ஸ்ட்ல வரும்போது என்ன மாதிரி இருக்குது, இதை மைண்ட்ல நல்லா வச்சுக்கிறணும். நடுவுல வரும்பொழுது அந்த சாவுடைய அடுத்து பா வருது பாருங்க. அந்த பாவுக்கு என்ன இருக்குன்னா சும்மா லேசா அப்படி லேசா வளைச்சு விட்டா போதும், பெருசாவெல்லாம் கிடையாது. லேசா அப்படி இந்த சாதோட சேர்த்து பாங்கிறோம். பாவுக்கு இவ்வளவு பெருசா போட்டு அப்படி செய்யணுமாண்டா கிடையாது. சாது சின்னதா ஒரு வளைவு, பா பாவோட ரேயை சேர்க்கலாம், அதோட ரேயை சேர்த்து விட்டுற வேண்டியது. அப்ப சா சானா பானா ராணா, சபர சாண்டா சானா, பாண்டா பானா, ராண்டா ராணா. அப்ப சா பார சபரன்னு படிச்சிடறோம்ல. இப்படி படிக்கிறதோட எதை விளங்கிக்கணும்னு கேட்டா இந்த பாங்கிறதுடைய வடிவத்தை விளங்கிக்கிறங்க. இந்த பாங்கிறது வந்து தனியா இருக்கும்போது முழு வடிவத்தில் இருக்கிறது. ஃபர்ஸ்ட்ல அது வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டா பா என்பது வந்து அந்த முதல்ல மேல மேல இப்படி ஏற்றி இருக்கும்ல பாவில் முதல்ல பாருங்க, அந்த பாங்கிறது இப்படி இப்படி சமமா இல்லாம மேல அப்படி மேலே ஏற்றி இப்படி இறங்கும். கோடு என்ன செய்யும், மேலேருந்து கோடு இப்படி இறங்கும். நடுவில் வரும்போது அது ரெண்டுமே போயிடும். நடுவில் வரும்போது இப்படி இப்படி ஏற்றிட்டு போய் கொண்டு வரக்கூடாது. பாவுக்கு வந்து சும்மா அப்படி லேசா வளைவு பாருங்க. அந்த ரெண்டாவது எழுத்து நடுவில்னு போட்டிருக்கு பாருங்க, சாபார, அதுல எப்படி பா இருக்குன்னு பாருங்க. அப்ப பாண்டு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்? கீழே உள்ள ஒரு புள்ளியை வச்சுதான். ஒரு புள்ளி வந்து ஒன்று பாண்டுற வேண்டியதான். அந்த ஒரு புள்ளி கீழே இருந்தா பா, அதை மட்டும் அடிப்படையாக வச்சுக்கிறோங்க. அதை எழுதும் போது பெருசா எழுதாம சின்னதாக எழுதுவாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கணும். அதுக்கு அடுத்தது கடைசியில வருது பாண்டு வச்சுக்கிறோங்க. அதான் அந்த சொல்லுடைய முடிவு. ஒரு சொல்லுடைய கடைசி எழுத்தாக வந்து பா இருக்குது. அது எப்படி இருக்கும்னு கேட்டா இப்ப தாஹப தாலு ஹா பா மூணு எழுத்து இருக்குது. தானா ஹானா பானான்னு இருக்குது. இப்போ அந்த பா தாளுக்கு அப்புறம் சேர்க்கக்கூடாது. தாளை பற்றி பேசும்போது வச்சுக்கிறோம். தாளுக்கு அப்புறம் ஹாவை சேர்க்கக்கூடாதுனால தாவை தனியாக எழுதிடுறோம். அப்புறம் அந்த ஹாவோட பாவை சேர்க்கிறோம். சேர்க்கும் பொழுது என்ன ஆகுது? அந்த பாங்கிற எழுத்துடைய பாக்கு வந்து ரெண்டு வளைவு இருக்கும்ல, இப்படி வளைஞ்சு இப்படி வந்து இப்படி ஏறும், இப்படி ஏறும்ல. முதல்ல உள்ள வளைவை கட் பண்ணிட்டோம் பாருங்க. இந்த ஹாவோட பாவை சேர்க்கும் பொழுது என்ன செஞ்சிருச்சு? ஹான்னு போட்டு அப்படியே இவ்வளவு தூரம் கொண்டு போயிட்டு கொண்டு வரல. இந்த ஹாவுக்கு அப்புறம் பாவுக்கு இப்படி மேலே கொண்டு போய் இப்படி கொண்டு வராம ஹாவுக்கு அப்புறம் அப்படி லேசாக கொண்டு வந்துடுறோம். லாஸ்ட்ல வந்து நல்லா தூக்கி விடுறோம். லாஸ்ட்ல உள்ள பாவை பாருங்க, அந்த பாவுடைய லாஸ்ட்ல எப்படி இருக்குது, அந்த இது அந்த வளைவு அப்படி இருக்குது, அந்த அமைப்பு அப்படி இருக்குது. அதனுடைய துவக்கத்தை பாருங்க, அந்த அந்த மேலே தூக்கிட்டு இருக்குங்களா, அப்படி இந்த மாதிரி பானா மாதிரி வச்சுக்கிறோங்களேன். பானாங்கிற ஒரு எழுத்து இருக்கு தமிழ்ல. பானாங்கிற எழுத்துக்கு கீழே ஒரு கோடு. பானாங்கிறது சதுரமா இருக்கும், பாங்கிறது சதுரம் இல்லாமல் இப்படி வளைஞ்சு வரும். அப்படி வரும் பொழுது இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு இருக்குன்னு வைங்களேன். இந்த மூணு கோடுல இந்த சைடு கூட கட் பண்ணிட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் அந்த பாவை ஆக்கியிருக்கிறாங்க. அந்த மேலே உள்ளதை என்ன செஞ்சுட்டாங்க, கட் பண்ணிட்டாங்க. அவர் சேர்க்கும் அப்படி தான் செய்யணும். சேர்த்து எழுதும் பொழுது பாவுக்கு முன்னாடி சேர்த்தீங்கன்னா அந்த பகுதி போயிடும், பாவுக்கு பின்னாடி சேர்த்தீங்கன்னா இந்த பகுதி போயிடும். பா நடுவில் வந்து செஞ்சோம்னா இதுவும் போயிடும், அதுவும் போயிடும். பாங்கிற நடுவில் வச்சு என்ன செய்யும், சின்னதாக அப்படி வளைவு இருந்தால் போதுமே தவிர இப்படி தூக்கிட்டு போய் இப்படி இப்படி செய்யணும்னு கிடையாது. இப்படி போட்டு யூ மாதிரி போடணுங்கிறது கிடையாது. அப்போ நீங்கள் பாங்கிற எழுத்தை பாருங்க, ஃபர்ஸ்ட்ல வரும்போது எப்படி இருக்குங்கிறத அந்த பதங்கிறதுல விளங்குறது. ரெண்டாவதுல நடுவில் வந்தால் எப்படி இருக்கும்? நடுவுலன்னு சொன்னால் அந்த எழுத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் வேற எழுத்து சேருது. அப்படி இருந்தா பாவுடைய வடிவம் அப்படி சின்னதாக வந்துடுது. அந்த வடிவத்தில் பாருங்க. ரஹப. அப்ப மூணுலையும் பாதான் பார்த்துக்கிறோங்க. அதாவது பத என்பதுலையும் பாதான் இருக்குது, சபர என்பதுலையும் பாதான் இருக்குது, ரஹப என்பதுலையும் பாதான் இருக்குது. மூணுக்கு என்ன வித்தியாசம் நீங்க கவனிச்சுக்கிறீங்க. ஒரே மாதிரியா இல்லை, வெவ்வேறு விதத்தில் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அது பாண்டு நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்? லேசா வளைஞ்சு ஒரு கீழே ஒரு புள்ளி போட்டாச்சு, வளையாம கூட இருந்தாலும் சரிதான், நீட்டி விட்டாலும் சரிதான். கீழே ஒரு புள்ளி, ஒரு கோடை போட்டு கீழே ஒரு புள்ளி கொடுத்தா என்ன ஆயிரும்? அது பாண்டு கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியா. ஒரு புள்ளி கீழே உள்ளது இந்த ஒரு எழுத்து தான். இந்த பாங்கிற ஒரு எழுத்துக்கு மட்டும்தான் ஒரு எழுத்து ஒரு புள்ளி கீழே இருக்கும். அந்த கீழே ஒரு புள்ளியை வச்சு என்ன செய்யணும்? டக்கு டக்குன்னு பாண்டு கண்டுபிடிச்சிக்கணும். இது அந்த பா அமைப்புல இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எழுத்து அடையாளம் கண்டா தானே வாசிக்க முடியும். அதுக்கு தான் இதை ரிப்பீட் பண்றோம், உங்களுக்கு இந்த பாடத்தை வந்து ரிப்பீட் பண்றோம். அடுத்ததாக இந்த தாங்கிற எழுத்து மூணாவது போட்டிருக்கிறோம். இந்த தாவுக்கு என்ன வடிவம் இருக்கு? இப்படி வந்து இப்படி போகுது, இப்படி வந்து இப்படி வருது. சரியா? ஒரு சக்தி மாதிரி ஒரு அமைப்புல வந்திருக்கிறது. அப்படி வரும் பொழுது தனியாக எழுதும் போது அப்படி தான் எழுதுவோம். இந்த தா என்பதை இன்னொரு எழுத்துல சேர்க்கிறோம். ஃபர்ஸ்ட் எழுத்தா வருது, தாவுக்கு அப்புறம் ஒரு எழுத்தை சேர்க்கிறோம். தாவுக்கு அப்புறம் எழுத்து சேர்க்கும்போது என்ன ஆகுது? தாங்கிறதுல தரக்கன்னு போட்டிருக்கோம். தா ரா க தரக்கன்னு போட்டு தானா ராணா காணா மூணு இருக்குது. அதுல என்ன பண்ணிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தா என்பதுக்கு இந்த சைடில் உள்ள இது இருக்குல்ல ஹைட்டு, இந்த சைடில் உள்ள அப்படி இருக்குது, இந்த சைடில் உள்ளது காணாம். அதாவது வலது பக்கம் வந்து என்ன இருக்குது இந்த படத்தில், வலது பக்கத்தில் அந்த தாங்கிறதுக்கு மேலே இப்படி ஏறி நிற்கும்ல கோடு, அந்த கோடு அப்படியே நம்ம காப்பாற்றிட்டு வர்றோம். அதுக்கு பின்னாடி இப்படி ஒன்று வரும்ல, அந்த கோடை கட் பண்ணிட்டோம். ஏன் கட் பண்ணிட்டோம்? தாவுக்கு அப்புறம் ஒரு எழுத்தை சேர்க்கிறதா இருந்தா அதை கட் பண்ணா தான் அழகா சேரும். இல்லாட்டி இப்படி போயிட்டு இப்படி இறங்கி வந்தா எழுத்துடைய அழகு கெட்டு போயிருங்கிறதுக்காக வேண்டி அதை என்ன செய்வாங்கன்னு கேட்டால், துவக்கத்தில் வருதுல, துவக்கத்தில் தா வருதுன்னு சொன்னா அது வந்து அந்த மேலே உள்ள அந்த வளைவு இருக்கும், மேலே வலது பக்கம் உள்ள வளைவு இருக்கும். இடது பக்கம் உள்ள வளைவு வந்து அடுத்து ஒரு எழுத்து அதில் ஒட்ட வேண்டி இருக்கிறதுனால அந்த வளைவை தூக்கிடணும். இப்ப தாவையும் ராவையும் பாருங்க, தாவுடைய பாதி தா தான் இங்க இருக்குது. நல்லா கவனிங்க. நீங்க தாண்டு ஒரு வடிவம் பார்த்தீங்கல்ல, அந்த தாவுடைய அமைப்புல அந்த தாவுடைய சைஸ்ல வந்து பாதி அளவுக்கு தான் இருக்குது. அப்ப எதை வச்சு தாண்டு கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு கேட்டா, அந்த மேல லேசா தூக்கி இருக்கிறதை வைத்தும், அதை வைத்து கூட இல்லை, மேல ரெண்டு புள்ளி இருக்கா, மேல ரெண்டு புள்ளி உள்ள எழுத்து வந்து இந்த வடிவத்தில், அதாவது ஒரு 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 இது மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டு ஒரு வளைவு மாதிரி போட்டு மேல ரெண்டு புள்ளி வச்சிருக்கீங்களா, அது தா. அப்ப இந்த தாங்கிறத பாருங்க, முதல்ல வரும்போது இந்த வடிவத்தில் இருக்கிறது, அதுக்கு பின்னாடி ஒரு எழுத்து சேர்க்கும் போது ரெண்டாவது நடுவுல போட்டிருக்கோம். தா வந்து நடுவுல கொண்டே போட்டிருக்கிறோம். ஃபதஹ ஃபா ஃபானா தானா ஹானா ஃபதஹ அப்படின்னு படிக்கிறோம். இந்த ஃபதஹ என்பதில் எப்படி வருதுன்னு கேட்டா, அந்த ஃபா வந்து இருக்கட்டும், ஃபா பத்தி நம்ம பேசல, இப்போ தாவை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறோம். நடுவுல தா இருக்குது. தாவுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க, இந்த மாதிரி இங்கிட்டும் தூக்கல இங்கிட்டும் தூக்கல. தாண்டு சொன்னா அப்படி இந்த வலது பக்கம் மேலே ஏறி மேலே தூக்கிட்டு நிற்கும்ல ஒரு படகு மாதிரி, அப்படி இந்த பக்கமும் தூக்கல இந்த பக்கமும் தூக்கல. எவ்வளோ இருக்கு அதெல்லாம் குறைச்சிட்டோம். அளவை இங்கே ஒரு அதனுடைய அகலத்தை இப்படி குறைச்சி அந்த வளைவையும் குறைச்சி விட்டோம். குறைச்சி என்ன இருக்குது, சின்னதை அப்படி போட்டு மேலே ரெண்டு புள்ளி வச்சுட்டாங்க. இது தா தான். இது அதாவது தரக்கை என்பதுல முதல்ல உள்ளதும் தா தான், ரெண்டாவது இந்த ஃபத்தகன்னு காட்டுறோம்ல அதுல இருக்கிறதும் தா தான். தாண்டி எப்படி கண்டுபிடிச்சோம்? இந்த ரெண்டு புள்ளியை வச்சுக்க வேண்டியதான். ரெண்டு புள்ளி இந்த மேலே வர்றது தாவுக்கு தானே வரும் அப்படின்னு ஈஸியாக நினைச்சிடலாம். தாவுக்கு வரும், காஃபுங்கிற எழுத்துக்கு வரும். ஆனால் காஃபுக்கு ஒரு மண்டை இருக்கும், இதுக்கு மண்டை இருக்காது. ஒரு மண்டை மாதிரி காஃபு வரும்போது பார்த்துக்குருவோம். அப்போ ஒரு மண்டையெல்லாம் இல்லாமல் அந்த அப்படி மட்டும் போட்டு ரெண்டு புள்ளியை வச்சிங்கன்னு சொன்னால் அது தா.
அப்ப தாங்கிற நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, இப்படித்தான் நம்ம தாண்டு படித்தோம். அலிஃப் பா சொல்லி தரும்போது இந்த தனி எழுத்தா காட்டியிருக்கோம்ல, பா தா, இப்படித்தானே படித்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் அப்படித்தான் படித்தோம். அதில் எதை மெயினில் வச்சுக்கணும்னு கேட்டால், இந்த பக்கம் உள்ள ஏற்றி இருக்கிறது, இந்த பக்கம் ஏற்றி இருக்கிறதெல்லாம் ஒரு அழகுக்கு உள்ளது. அதெல்லாம் அடுத்த முன்ன பின்ன சேர்க்கும்போது என்னவாயிரும்னா, ரெண்டும் போய் இந்த பக்கம் சேர்த்தோம்னா இது போயிடும், அந்த பக்கம் சேர்த்தோம்னா அது போயிடும். கடைசியில் நடுவில் உள்ள மட்டும்தான் மிஞ்சும். நடுவில் மிஞ்சும் போது அந்த சின்ன கோடு மாதிரி போட்டு மேலே ரெண்டு புள்ளி, இதுவும் தாதான். ஒரு எழுத்தா நாலு வடிவமாக இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் ஃபத்தஹன்னு சொல்லிட்டோமா. அப்புறம் சக்கத்தங்கிறோம். சானா கானா தானா. சீன்ல மேலே கோடு போட்டா சானா, காஃபுல மேலே கோடு போட்டா கானா, தாவுல மேலே கோடு போட்டா தானா. சானா கானா தானா சக்கத்தை இப்படி இருக்குது. இதுல உள்ள தாவை பாருங்க, என்ன செஞ்சிருக்குது, அந்த இந்த இடது பக்கத்துடைய வளைவு இருக்குது, வலது பக்கம் இருந்த அந்த வளைவு என்ன செய்யலை, இருக்கலை. ஏன் இருக்கலைன்னா இன்னொரு எழுத்தை ஒட்ட வேண்டி இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு எழுத்தை ஒட்டும் போது என்ன ஆகும்னு கேட்டால் அது போயிடும். அப்போ இந்த ஃபர்ஸ்ட்ல போட்டது தரக்கன்னு போட்டதை பாருங்க, அதில் வந்து முன்பக்கம் உள்ளது வலது பக்கம் உள்ள உயரம் வந்து ஹைட் இருக்குது, இதை கட் பண்ணிட்டோம். இந்த சக்கத்தை என்பதில் கடைசியாக உள்ளதை பாருங்க, அதில் வந்து இடது பக்கம் உள்ளது இருக்குது, வலது பக்கம் உள்ள அந்த ஹைட்டை இல்லாமல் ஆக்கிட்டோம். அப்போ என்ன இது வழங்குறோம்னு கேட்டால், அந்த எழுத்தோட இந்த பக்கம் ஏதாவது தாங்கிற எழுத்தோட இந்த பக்கம் ஏதாவது சேர்த்தீங்கன்னா இந்த ஹைட்டை கட் பண்ணி விட்டுருங்க. தாங்கிற எழுத்தோட இந்த பக்கம் ஏதாவது சேர்த்தீங்கன்னா, வேற எழுத்தை சேர்த்தீங்கன்னா இப்படி ஏறி நிற்கும்ல ஹைட்டா, அந்த கோடு அதை கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ இந்த மாதிரி அந்த எழுத்து மாறுவதை பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் சா, சாங்கிற எழுத்தை பார்த்தீங்கன்னா அது அதாவது நல்லா கவனிக்க, இந்த பா தா சா மூணு ஒரே மாதிரி தான் இருக்கும். மூணுக்கு ஒரு சட்டம் வச்சுக்கலாம். என்ன வச்சுக்கலாம், இந்த மூணு எழுத்துமே புள்ளிகளை கொண்டுதான் வித்தியாசப்படுது. இந்த பாங்கிறது எதை வச்சு பாண்டு சொல்லுவோம், கீழே ஒரு புள்ளி. எதை வச்சு தாண்டு சொல்லுவோம், மேலே ரெண்டு புள்ளி. எதை வச்சு சாண்டு சொல்லுவோம், சா சாண்டு காத்து வரணும். சாண்டு எதை வச்சு சொல்லுவோம், மேலே மூணு புள்ளி. அப்போ கீழே ஒரு புள்ளி, மேலே ரெண்டு புள்ளி, மேலே மூணு புள்ளி. இந்த மூணு வடிவத்துக்குமே அந்த ஒரே மாதிரியா மாறுறது நீங்க பார்க்கலாம். எப்படி மாறுது? அதான் ஃபர்ஸ்ட்ல வரும் பொழுது இந்த பக்கத்துடைய இது இந்த சக்கலன்னு போட்டிருக்கிறோம். சாங்கிற எழுத்து, காங்கிற எழுத்து, லாங்கிற எழுத்து. சக்கலை அப்படின்னு சொன்னோம்னா இந்த சா வந்து எப்படி இருக்குன்னு கேட்டா இந்த பக்கம் உள்ளது தூக்கி நிக்குது, இந்த பக்கத்தை வெட்டிட்டோம். ஏன் வெட்டிட்டோம்? அதுக்கு அடுத்து ஒரு எழுத்தை சேர்க்கறதுனால. அப்ப அந்த சாவுடைய வடிவத்தை பார்த்துக்கிறோங்க. மசாலுங்கிற இடத்த ரெண்டாவது எழுத்து மசாலை அப்படின்றது நடுவுல மீமுக்கும் லாமுக்கும் நடுவுல இந்த சா இருக்குது. அதுக்கு என்ன பண்ணிட்டோம், இங்கிட்டு தூக்கிட்டு இருந்த வெட்டி விட்டோம், இந்த பக்கம் வந்து வெட்டி ரெண்டையும் கட் பண்ணிட்டோம். உயரம் அப்படி இருந்துச்சு, சட்டி மாதிரி அப்படி இருக்கிறத நினைச்சிட்டோம், அப்படி சுருக்கிட்டோம். சுருக்கி சின்னதாக்கி அது கீழே ஒரு புள்ளியை மேலே மூணு புள்ளி வைக்கிறோம், சான்று விளைவிக்கிறோம். பாச மூணாவது பாருங்க, அந்த சா, அந்த சாவுடைய இந்த சைடில் உள்ளது முழுமையாக இருக்குது, இந்த சைடில் உள்ள கட் பண்ணியிருக்கு. இந்த மூணு ஒரே மாதிரி இருக்கிறது நீங்கள் விளங்கிக்கிறலாம். இதில் நீங்கள் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி மறுபடியும் இந்த ரெண்டாவது லைனே பாருங்க. ரெண்டாவது லைன் இருக்க பத இருக்குல்ல, பத சபர ரஹபன் இருக்குது. இதை அப்படியே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தோற்றத்தை அப்படி வச்சுக்கிறங்க. வச்சுட்டு பத இருக்குல்ல, ப த ஆ பத இருக்கு. அதுல அந்த கீழே பாவுடைய புள்ளி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதே எழுத்துல மேல ரெண்டு புள்ளியை வைங்க, என்னவாயிரும்? தாவாயிரும். அதே மாதிரி சபரன் இருக்குது, நடுவுல பா இருக்குது, அந்த கீழே ஒரு புள்ளி இருக்கு, புள்ளியை மட்டும் எடுத்துருங்க, மேல ரெண்டு புள்ளியை கொண்டு வைங்க. சத்தர சா தா ர சத்தர சானா தானா ராணான் ஆயிரும். அதே மாதிரி தஹபான் இருக்குது, இந்த தஹபாங்கிறத கீழே ஒரு புள்ளி இருக்குல்ல, அந்த ஒரு புள்ளியை தூக்கிருங்க, மேல ரெண்டு புள்ளியை வைங்க. தஹத்த தா ஹ தா. அப்ப இந்த மூணுமே வந்து ஒரே மாதிரியா தான் என்ன செய்யும், மாறும். ஃபர்ஸ்ட்ல வரும் பொழுது இப்படி தூக்கிக்கிட்டு நிற்கிறது நிற்கும். அதுக்கடுத்து ஏதாவது சேர்த்தோம்னு சொன்னா இந்த பகுதி போயிடும். அந்த எழுத்துக்கு தாவை ஃபர்ஸ்ட்ல வைக்காம முன்னாடி ஒரு எழுத்து அதில் சேர்த்தோம்னு சொன்னா தாவையோ பாவையோ சாவையோ இந்த மூணு எழுத்துக்கும் ஒரே சட்டை தான். அப்ப இந்த மூணு எழுத்தை எப்படி நம்ம கண்டுபிடிப்போம் என்றால், ஒரு எழுத்தை நீங்க பாக்குறீங்க, கீழே ஒரு புள்ளி இருக்குது, சின்னதாக தான் இருக்கு வளைவு. அந்த வளைவு சைஸ் எல்லாம் நீங்க பார்க்காதீங்க. எதை பாருங்க, இப்படி இருந்தா பா இந்த மாதிரி இருக்குல்ல, அது வந்து பாங்கிற எழுத்து. அந்த பாங்கிற எழுத்தை கண்டுபிடிச்சா வாசிக்க முடியும் உங்களுக்கு. அது பாவா தாவான்னு கண்டுபிடிச்சா தான் என்ன செய்ய முடியும், உங்களுக்கு வாசிக்க முடியும். அந்த பாத்தா சாங்கிறத வந்து நம்ம தனியாக எழுதும் போது உங்களுக்கு போர்டில் எழுதி புத்தகத்தில் காட்டுறாங்க இல்லையா, அது தனியாக அந்த எழுத்தை மட்டும் எழுதும் போது உள்ள வடிவம். அந்த எழுத்தோட இந்த பக்கமும் சேர்ப்பாங்க, அந்த பக்கமும் சேர்ப்பாங்க. ஏன்னா அரபு மொழியில சேர்த்து தான் எழுத முடியும். ஒரு சொல்லுன்னு சொன்னா ஒரு தனித்தனியா எழுத முடியாது. தமிழ்ல எழுதுற மாதிரி மானா நீனா தானா இன்னன்னான்னு அப்படி எழுத முடியாது. மானாவோட நீனாவை சேர்த்து, நீனாவோட தானாவை சேர்த்து, தானாவோட இன்னன்னாவை சேர்த்து தான் அரபில எழுதணும். அப்படி கோத்து எழுதுறதுனால வடிவங்கள்ல சிதையுது. அந்த இயற்கை வடிவம் என்ன செய்யுது, அதுக்குடைய தனிப்பட்டு இருந்த வடிவம் வந்து கொஞ்சம் சிதைஞ்சு போய் மாறி வருது. என்ன மாதிரிலாம் சிதையுதுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டா தான் எந்த இடத்துல இது தான் நீங்க சொல்லிடலாம். அப்ப தா சா பா இந்த மூணு எழுத்தை நீங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எதை மைண்ட்ல வச்சுக்கணும்னு கேட்டா, கீழே ஒரு புள்ளி இருக்குதா, சைஸ் பெருசாகுதுன்னா சின்னதாகுதுன்னா அதை பத்தி கவலையப்படாதீங்க. லேசா ஒரு வளைவு மாதிரி இருக்கிறது, கீழே ஒரு புள்ளி இருக்கிறது, அது பா, முடிஞ்சு வச்சுக்கத. அதே வடிவம் தான். கீ புள்ளி எடுத்துட்டு மே புள்ளி ரெண்டு வைக்கிறீங்க, அது தா. மேல ரெண்டு புள்ளி வச்ச இடத்துல இன்னொரு புள்ளி கூட்டி வைக்கிறீங்க, அது சா. அப்ப இந்த மூணு எழுத்தை நீங்க என்ன செய்யணும், எழுத்துக்களை கரெக்டா கண்டுபிடிச்சிக்கிறதுக்காக இதை சொல்றோம். அடுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜீம்ங்கிற எழுத்து. இந்த ஜீம்ங்கிற எழுத்துல தனியாக எழுதுற பாருங்க, அதனுடைய வடிவம் இருக்குது. ஜீம்னு அப்படி வந்து இப்படி வளைஞ்சு தனியாக நிற்கிது, ஜீம் இருக்குது. அந்த ஜீமோட ஒரு எழுத்து இப்போ சேர்க்கிறோம், ஏதாவது ஒரு எழுத்து சேர்க்கிறோம். சேர்த்தா என்ன செய்யணும்? அந்த ஜீம் இருக்குல்ல, இப்படி வளைஞ்சு வருதுல, அந்த வளைஞ்சு வர்ற பகுதி நமக்கு தேவைப்படாது. ஏன்னாட்டா வளைஞ்சு வர்றது இங்கே வந்து நிற்கிது, இங்கேருந்து இப்படி சேர்க்கறது ஒரு எழுத்தை இப்படி தானே கொண்டு போவோம். அரபியில் வந்து இப்படி எழுதுறது. ஜீமுடைய அங்கே சேர்த்தீங்கன்னா அப்படி போயிடும். ஜீமுடைய வளைவு இந்த பக்கம் திரும்பி நிற்கிது. அரபியில் வந்து என்ன செய்யணும், எல்லாம் வலது பக்கம் எழுத்தாக இருக்கிறதுனால இப்படி கொண்டு போகிறதா இருந்தால் அந்த வளைவும் நமக்கு இடைஞ்சலாக இருக்குது அப்படின்னு அரபியர்கள் கருதி என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், ஜீமோட ஒரு எழுத்தை ஜீமுக்கு முன்னாடி அல்ல, ஜீமுக்கு பின்னாடி ஒரு எழுத்தை சேர்த்தாங்க, அடுத்து ஒரு எழுத்தை சேர்த்தாங்கன்னு சொன்னா என்ன செஞ்சிருவாங்க? அடுத்துங்கிறது நீ ஞாபகம் வச்சுக்கணும், தமிழ் கணக்கிலே பார்க்கக்கூடாது. அடுத்துன்னு அரபியில் வந்து வலதுல இருந்து எழுதுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்துன்னா என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் ஜீம் இப்படித்தான் பார்க்கணும், இப்படி பார்த்துடக்கூடாது. அப்போ வந்து தமிழில் எப்படி பார்ப்போம்? இப்படி பார்ப்போம், இப்படி தான் எழுதிட்டு போவோம். அல்லாண்டு எழுதுனா ஆனா, அப்புறம் இல்லைன்னா இப்படி போவோம். அரபில் அல்லாத இருந்தால் இப்படி ஆனா, இப்படி இல்லைன்னா, இப்படி இல்லை, இப்படி வரணும். அப்படி வர்றதுனால ஃபர்ஸ்ட்னு சொல்லும்போது இப்படி இருந்து பார்க்கணும். நீங்கள் தமிழ் பிரகாரம் பார்த்துடக்கூடாது. அப்போ ஜீம்ங்கிற எழுத்து இருக்க, அது வந்து தனியாக இருக்கும்போது ஒரு வடிவத்தில் இருக்கிறது. அந்த வடிவத்தில் அதோட வேற ஒரு எழுத்து சேர்த்தோம், மீமை சேர்த்துருக்காங்க பாருங்க. சேர்க்கும்போது என்னவா இருக்குன்னா நமக்கு அந்த ஜாவுடைய அந்த அந்த இது மட்டுமே நமக்கு போதும். இது இப்படி இடத்துல ஒரு வீயை படுக்கப்பட்ட மாதிரி, வீங்கிற எழுத்தை அப்படி படுக்க போடுறோம். படுக்கப்பட்ட மாதிரி போட்டு கீழே ஒரு புள்ளி வி எழுதுனா போதும். நீங்கள் வி எழுதுவீங்கல்ல, இப்படி இப்படி எழுதா இப்படி எழுதிருங்க. இப்படி எழுதிட்டீங்கன்னா ஆனால் கீழே புள்ளி அவசியம். இப்படி வச்சுட்டீங்கன்னா அது என்னது? ஜீம்ங்கிற எழுத்து. அப்போ எது நமக்கு போயிடுது? அந்த வளைவா இருந்தது போயிடுது. இது ஃபர்ஸ்ட்ல உள்ளதை பாருங்க. ஜா, ஜானா, மானா, ஆனா, ஜம. அப்ப ஜாவுக்கு மேல கோடு போட்டா ஜா, மீமுக்கு மேல கோடு போட்டா மா, ஐனுக்கு மேல கோடு போட்டா ஆ. அப்ப இதுல என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்? மற்றெல்லாம் விட்டுருங்க, ஒவ்வொரு எழுத்தையும் தனித்தனியாக நம்ம பார்க்கிறோம். இந்த ஜீமை மட்டும் பாருங்க. ஜீம்ங்கிறது என்னவா இருக்குது? நமக்கு இதான் அளவு. இதை மட்டும் மனசுல வச்சுக்கிறணும். இப்படி பெருசா வச்சுக்கிற கூடாது. இப்படி இருந்து கீழே புள்ளி இருக்கா, அது ஜீம், அவ்வளவுதான். அப்ப ஜீமுடைய அளவு வந்துருச்சா இல்லையா? அப்ப ஜீமுக்கு அப்புறம் வந்து மீமை சேர்த்துருக்குறோம். மீமை சேர்க்கும் பொழுது ஜீமுல வந்து ஒரு 75% போயிடுச்சு, ஒரு 25% தான் இருக்குது, முக்கால்வாசி போயிடுச்சு. இவ்வளவு வெளி வெட்டி விட்டோம். அப்பதான் எழுத்து சேர்க்க முடியும், இடத்த அடைக்காம இருக்கும், ஒரு கோர்க்கிறதுக்கு வசதியா இருக்குங்கிறதுக்காக அப்படி செஞ்சிடறாங்க. அதுக்கு மாதிரி இந்த வஜத நடுவில் வஜதங்கிறோம், நடுவில் வருது ஜீம்ங்கிறது. ஜீம் வந்து அடுத்த எழுத்தோட தாலோட சேர்க்கும் பொழுது அப்போ என்ன செய்யுது? ஜீமுங்கிறது இப்படி இருந்த ஜீமு இவ்வளவுதான் அப்படி வந்துடுது. அதே மாதிரி வந்து கடைசியாக வந்து அந்த ஜீமை போடுறீங்க, ஒரு எழுத்துடைய கடைசியாக அந்த ஜீமை போடுறீங்க. அப்படி போட்டீங்கன்னா அந்த ஜீமும் அதே வடிவத்தில் இருக்கும்.
ஜீம்ங்கிறது கடைசியா எழுதுற. உதாரணமாக என்ன செய்றீங்க, மகாராஜா மகாராஜான்னு இதில் போட்டிருக்கோம்ல, மீமும் ரா போட்டு ஜாவை கடைசி எழுத்தான் வந்திருக்கு. கடைசியில் ஜா வந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து வெட்ட தேவையில்லை. வெட்டுறதை மிகத்தான் வெட்டுறோம், சேர்க்கறது தானே வெட்டுறோம். அந்த ஜீமுடைய அந்த வயிற்று பகுதி இருக்க அந்த பாதி பகுதி, அதை நம்ம கட் பண்ணுவதற்கு என்ன காரணம்? அதுக்கு அடுத்து ஒரு எழுத்தை சேர்க்கறதுக்கு வசதியாக இருக்கிறதுக்கு தான். இப்போ ஜீமு தான் கடைசி எழுத்தா வந்துருச்சுன்னு சொன்னால் அது எதில் போய் முடிக்க போகிறோம், முடிஞ்சிருச்சு, அதான் மறை சேர்க்க வேண்டிய வேலை இல்லை. அப்போ ஜீமு முழுசாவே இருந்துடும். அப்போ ஜீம்ங்கிற எழுத்து வந்து அதுதான் கடைசியாக இருந்தால், ஒரு வார்த்தைக்கு ஒரு சொல்லுக்கு ஜீம் தான் கடைசியாக இருந்தால் தனியாக ஜீம் எழுதுறது எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், வடிவம் செதையாது. நடுவுலையோ கடைசியில வந்து அந்த ஜீமுக்கு முன்னாடி ஒரு எழுத்தை சேர்த்தா என்ன செஞ்சிடறேன், ஒன்றும் மாறாது. ஜீமுக்கு முன்னாடி ஜீமுக்கு பின்னாடி ஏதாவது சேர்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ என்ன ஆயிரும்னு கேட்டால் அந்த ஜீமுடைய அந்த முக்கால்வாசி பகுதியை கட் பண்ணிடுவாங்க. இந்த ஜீமுக்கு சொன்னது தான் ஹாவுக்கும் ஹாவுக்கும். அதான் ஜீம் ஹா ஹா மூணு ஒரே மாதிரியா இருக்க பாருங்க. ஜீம்ங்கிற எழுத்தை பாருங்க, ஹாங்கிற எழுத்தை பாருங்க, ஹாங்கிற எழுத்தை பாருங்க. மூணு வந்து தோற்றத்தில் ஒரே மாதிரியா இருக்குது. வித்தியாசம் என்ன? ஜீம் என்று சொல்லும் பொழுது அந்த வி மாதிரி போடுறோம்ல, அதுக்கு கீழே ஒரு ஒத்த புள்ளி வச்சிருப்பாங்க. அப்ப புள்ளி வச்சுட்டா ஜீம் தான். அந்த ஜீமாக எழுதின புள்ளியை நீக்கிட்டீங்கன்னா அது ஹா. அந்த ஹான்னு எழுதுனதுல மேலே கொண்டு ஒரு புள்ளி வச்சீங்கன்னா ஹா. அப்ப இந்த வடிவத்தை நீங்க பார்க்கணும், எந்த இடத்தில் இந்த மூணு வடிவம் வித்தியாசப்படுகிறது. இப்படி போட்டு கீழே புள்ளி வச்சா அது ஜீம். இப்படி போட்டு கீழே உள்ள புள்ளி எடுத்துட்டு ஒண்ணுமில்லாம முட்டையா போட்டோம்னா அது ஹா. இதே மாதிரி போட்டு மேல புள்ளியை போட்டா ஹா. ஹான்னு அந்த காரி துப்போம்ல அந்த ஹா, அந்த மாதிரி சொல்லணும். அப்ப இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் வரும் பொழுது.